Welcome to C R T cracker. C R T கிராக்கருடைய chit fund five hundred பிளானில் நம்ம என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து கொடுத்தோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாங்களா? ஸோ பேகு, ஊதுபத்தி, கிஃப்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் வந்து காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் வந்து உங்களுக்கு அறுபது ஐட்டம் வந்து கொடுத்துருக்கேன். நீங்களும் சிஆர்டி கிராக்கருடைய இந்த சிட் ஃபண்டில் வந்து ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் Contact பண்ண வேண்டிய number nine eight four zero six one zero nine four two. இது வந்து twenty five shot, fifteen shot, thirty shot, four inch. So மொத்தமாக வந்து உங்களுக்கு அறுபது ஐட்டம் இருக்கும் பாருங்கள். ஸோ லென்த்து எவ்வளோ நீளம் போகுது பாருங்கள், தெரியுதா? சிஆர்டி கிராக்கருடைய இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பிளானில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் Contact பண்ண வேண்டிய number nine eight four zero six one zero nine four two. Six ஹண்ட்ரடுக்கும் five ஹண்ட்ரடுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா அப்படியே பாருங்கள். லியாவுடைய டுவெல் ஸ்டெப்பு, வாவ் ஸ்டாருடைய sixty shot, five star wheel. So இது இந்த மூணு ஐட்டம் வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபண்டில் வந்து வராது. ஓகே, டெஸ்டிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.